சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 19வது திருப்பதிகம் Thirutthasangam, திருத்தில்லையில் அருளியது. அடிமை கொண்ட முறைமை. சிவாய நமக. Thirutthasangam அடிமை கொண்ட முறைமை. தசம் என்பது 10, அங்கம் என்பது உறுப்பு. அரசனுக்கு உரிய பெயர், நாடு, ஊர், ஆறு, மலை, புரவி அதாவது குதிரை, படை, முரசு, தார் அதாவது மாலை, கொடி ஆகிய 10 உறுப்புகளையும் போற்றி பாடுவது மரபு. அந்த மரபினை பின்பற்றி எம்பெருமானாகிய சிவனுக்கு உரிய 10 உறுப்புகளையும் போற்றி பாடுகின்றார் manickavasagar. அடிமை கொண்ட முறைமை என்பது இறைவன் தம்மை 10 வகையாக ஆட்கொண்ட தன்மையினை எடுத்து கூறுவது. தம்மை அடிமையாக்கி சென்ற சிவபிரானை மீண்டும் வந்து தமக்கு வீடு பேறு தர வேண்டும் என்று manickavasagar கிளியை தூது அனுப்பி வேண்டுகிறார். சிவாய நமக. பாடல். அழகு பொருந்திய இளங்கிளியே, வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனும் பாற்கடலில் துயில் கொள்ளும் திருமாலும் எங்கள் பெருந்துறை மன்னனின் திருப்பெயரை ஆரூரன் எனவும் செம்பெருமான் எனவும் போற்றி உரைப்பர். அதேபோல் நீயும் எம்பெருமானே எனவும் தேவர்பிரான் எனவும் போற்றி உரைப்பாயாக. சிவாய நமக. குற்றமற்ற இனிய சொல்லை பேசும் பச்சை பசுங்கிளியே, ஏழு உலகங்களுக்கு தலைவனும் நம்மையெல்லாம் ஆட்கொள்பவனும் ஆகிய சிவபிரானின் நாட்டை பற்றியும் கூறுவாயாக. அடியவர்களை அன்பால் ஆட்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் பிறவா நெறியினையும் அருள்பவனாகிய எம்பெருமானது நாடு என்றைக்குமே தென்பாண்டி நாடுதான் என்று நீ தெளிவுடனே சொல்வாயாக. சிவாய நமக. மகரந்த பொடிகள் சிந்தும் பூஞ்சோலையில் திரிகின்ற இளங்கிளியே, உமாதேவியினை ஒரு பக்கத்தே கொண்டவனும் நம்மை ஆட்கொள்பவனும் ஆகிய சிவபிரான் வாழ்கின்ற ஊர்தான் எதுவென்று நீ கேட்டாய் என்றால் இப்பூவுலகில் உள்ள சிவபுரம் என அடியவர்களால் கொண்டாடப்பெறும் உத்தரகோசமங்கை என்னும் ஊரே ஆகும். சிவாய நமக. சிவந்த வாயினையும் பசுமையான சிறகினையும் உடைய கிளியே, நம் மனத்தில் குடிபுகுந்த தலைவனும் திருப்பெருந்துறையில் வாழ்வோனும் ஆகிய சிவனது ஆற்றின் பெயரினையும் நீ கூறுவாயாக.
பசுங்கிளியே, இந்த ஆறுதான் எதுவெனில், உயர்ந்த மனத்திலே குடிபுகுந்த ஆணவம் முதலாக உள்ள மூவகை மலங்களையும் கழுவுவதற்காக வந்து சேரும் ஆனந்த வெள்ளம் என்னும் ஆறே எம்பெருமானுக்கு உரிய ஆறாகும். சிவாய நமக. முருக்கம்பூவினைப் போன்ற சிவந்த வாயினை உடைய இளங்கிளியே, அழிவற்ற திருப்பெருந்துறை மன்னனும் அழகனும் ஆகிய சிவபிரான் தங்கியிருக்கும் மலையினைப் பற்றியும் கூறுவாயாக. நம் மனத்தில் உள்ள அறியாமை என்னும் இருளினை அகற்ற அறிவொளியினை வீசக்கூடியதும் இனிமை தரும் முக்தி என்னும் பேரின்பத்தை அருளக்கூடியதும் ஆன மலை மகேந்திரம் என்னும் மலைதான் என்பதை நீ ஆராய்ந்து கொள்வாயாக. சிவாய நமக. என்னருமை கிளியே, நீ கூட்டினுள் புகுந்து கொள்ளாதே, இங்கே வந்து நான் சொல்வதைக் கேள். ஒப்புமையில்லா சிறப்பினை உடைய நம் சிவபிரான் ஏறிச் செல்லும் வாகனம்தான் என்ன? எப்போதும் தேனைப் போல இனிமை தவழும் மனம் கொண்ட தெய்வப் பெண்கள் போற்றி பாடும் வானம் என்னும் புரவியே எம்பெருமான் ஏறிச் செல்லும் வாகனம் என்பதை நீ அறிவாயாக. சிவாய நமக. கொம்புத்தேன் போல இனிமையுறப் பேசும் இளங்கிளியே, குற்றமில்லா பெருந்துறை மன்னனாகிய சிவபிரான் தமது பகைவர்களை வெற்றி கொள்ளும் படையினைப் பற்றியும் நீ கூறுவாயாக. எம்பெருமானை எதிர்த்தவர்களின் நெஞ்சங்களிலே உள்ள மும்மலங்களையும் அழிக்கக்கூடியதும் மேலும் அழுக்கடையாமல் பாதுகாக்கக்கூடியதுமாகிய சூலப்படையே எம்பெருமான் கையில் உள்ள படையாகும் என்பதை நீ அறிவாயாக. சிவாய நமக. இன்சுவை தரும் பாலைப் போல பேசுகின்ற இளங்கிளியே, எங்கள் பெருந்துறை மன்னனின் முன்னால் முழங்கக்கூடிய முரசினைப் பற்றியும் நீ சொல்வாயாக. உயிர்கள் மீது கொண்டுள்ள அன்பினால் பிறவி என்னும் பெரிய பகையானது கலங்கி ஓடிடவும், பேரின்பம் என்னும் வெள்ளமானது மேலோங்கி நின்றிடவும் செய்கின்ற பெருமை மிக்க நாதம் என்னும் பறையே எம்பெருமான் முன்பு முழங்குகின்ற பறை ஆகும். சிவாய நமக. ஆராய்ந்து பேசும் அறிவுடைய பசுங்கிளியே, எலும்பும் உருகும் வண்ணம் அன்பு செய்யும் அடியாரிடத்தே பொருந்தி இருக்கக்கூடியவன் திருப்பெருந்துறையான். எம்பெருமானது கழுத்தில் தவழும் மாலைதான் என்னவென்று தெரியுமா உனக்கு? நாய் போன்றவனாகிய என்னை தீய வினைகள் எந்நாளும் அணுகாதவாறு ஆட்கொண்டவன் எம்பெருமான். அத்தகையவன் விரும்பி அணியும் மாலையோ தாலியும் அருகும் ஆகும். சிவாய நமக.
சோலைகளில் திரியும் பச்சைக் கிளியே, தூய தன்மையினை உடையவன் திருப்பெருந்துறை மன்னன். அவனது அழகு பொலியும் கொடியினைப் பற்றியும் கொஞ்சம் கூறுவாயாக. மிகுதியான பகைவர்களும் அஞ்சி நடுங்கும்படியாக அவர்களுக்கு மேலாகத் தோன்றி அழகு காட்டும் குற்றமில்லா இடபக் கொடியே எம்பெருமானது கொடியாகும். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு அழகியநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நமக.